மட்டக்களப்பு மாநகர சபையின் 8வது முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதி முதல்வராக தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த வைரமுத்து தினேஷ்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு முதல்வர் மற்றும் பிரதி முதல்வரை தெரிவு செய்யும் வகையிலான அமர்வு இன்று காலை நடைபெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Asmi தலைமையில் நடைபெற்றது. இதன்போது முதல்வரை தெரிவு செய்வதற்காக அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சிவம் பாக்கியநாதன் அவர்களை அதே கட்சியைச் சேர்ந்த மாசிலாமணி சண்முகலிங்கம் அவர்கள் முன்மொழிய, ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நவரத்ன ராசா ரகுபரன் அவர்கள் வழிமொழிய, வேறு தெரிவுகள் இன்மையினால் அவர் ஏகமனதாக மட்டு மாநகர சபை முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இதேபோன்று பிரதி முதல்வருக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்ட போது மாநகர சபை உறுப்பினர் வை தினேஷ் அவர்கள் பிரதி முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாநகர சபை உறுப்பினர் தும்மதன் முன்மொழிய, ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் மீரா சாகிபு ஆயிசாகுமா வழிமொழிந்தார். இதனைத் தொடர்ந்து இன்னுமொரு தெரிவாக முன்னாள் மாநகர பிரதி முதல்வர் க. சத்தியசீலன் அவர்களை சுயேட்சை குழு உறுப்பினர் சி. ஜெயேந்திரகுமார் முன்மொழிய வி. சசிகலா வழிமொழிந்தார். இதன் பிரகாரம் பிரதி முதல்வர் தெரிவு தொடர்பில் வாக்கெடுப்பு நடாத்துவதற்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பு ரகசிய முறையிலா பகிரங்க முறையிலா என்பதற்கான உறுப்பினர்களின் விருப்பு கோரப்பட்டது. இதன் பிரகாரம் 22 உறுப்பினர்கள் பகிரங்க வாக்களிப்புக்கு விருப்பு தெரிவித்திருந்தனர். அந்த அடிப்படையில் பிரதி முதல்வருக்கான வாக்கெடுப்பு பகிரங்க முறையில் இடம்பெற்றது. அந்த வகையில் வை தினேஷ் அவர்களுக்கு ஆதரவாக 18 வாக்குகளும் க. சத்தியசீலன் அவர்களுக்கு ஆதரவாக 4 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதன்போது தேசிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் 12 பேர் நடுநிலைமை வகித்தனர். இதன்படி மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிவம் பாக்கியநாதன் மற்றும் பிரதி முதல்வராக வை தினேஷ் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய அமர்வினை பார்வையாளர்கள் அரங்கில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா. சாணக்கியன், ஞா. சிறீநேசன், இ. ஸ்ரீநாத் உட்பட பல்வேறு கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் வருகை தந்திருந்தமை காண முடிந்தது. சமய அமர்வினை தொடர்ந்து முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தமது கடமைகளை பொறுப்பேற்றதுடன் அவர்களுக்கு கட்சி உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதை காண முடிந்தது. மட்டக்களப்பு மாநகர சபையின் 20 வட்டார அடிப்படையிலும் 14 உறுப்பினர்கள் பட்டியல் அடிப்படையிலும் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதில் இலங்கை தமிழரசுக் கட்சி 20 வட்டாரங்களில் 16 வட்டாரங்களை கைப்பற்றியிருந்தது.
நான் உங்கள் எல்லோரையும் அழைத்திருக்கின்றேன். பிரிவு 66 ENA 3 படி சபையின் முதற் கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்துவதற்கு குறைந்தபட்சம் உறுப்பினர்களின் முழு எண்ணிக்கையில் அரைப்பகுதியை குறையாத அளவில் கௌரவ உறுப்பினர்கள் பிரசன்னமாக இருக்க வேண்டும். எனவே இன்றைய கூட்டத்தில் 34 உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதால் மட்டக்களப்பு மாநகர சபைக்கான தலைவர் மற்றும் உபதலைவரை தேர்ந்தெடுக்கும் முதற் கூட்டத்தின் செயற்பாடுகளை இத்தால் நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று மட்டக்களப்பு மாநகர சபைக்கான கௌரவ முதல்வர் மற்றும் உப முதல்வர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மேலும் இந்நடவடிக்கை கீழே குறிப்பிடப்படுகின்ற வழிமுறைகளின் பிரகாரம் இடம்பெறும். சபையின் எவரேனும் ஒரு உறுப்பினரின் சம்மதத்துடன் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் மற்றைய உறுப்பினர்கள் தலைவர் பதவிக்காக சம்மதம் தெரிவித்த உறுப்பினரின் பெயரை முன்மொழிந்து பின்பு அதனை வழிமொழியலாம். தலைவர் பதவிக்காக ஒரு பெயர் மாத்திரம் பரிந்துரைக்கப்பட்டிருந்தால் அந்த உறுப்பினரை சபையின் ஏக தலைவராக நான் அறிவிப்பேன். தலைவர் பதவிக்காக 2 பேர் அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் பரிந்துரைக்கப்பட்டால் அவர்கள் சபை உறுப்பினர்கள் திறந்த அல்லது ரகசிய வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட முடியும். திறந்த மற்றும் ரகசிய வாக்கெடுப்பு முறைகள் இரண்டும் பரிந்துரைக்கப்பட்டால் ஒவ்வொரு உறுப்பினரும் விருப்பத்தை பெற்று அதிகபட்சத்தை விருப்பத்தை பெறும் வாக்கெடுப்பு முறையை பயன்படுத்தி இந்த வாக்கெடுப்பு இடம்பெறும். சமமான வாக்குகள் கிடைக்கப்பெற்றால் சீட்டு குழுக்களினூடாக இந்த முடிவு எட்டப்படும். தலைவரை தேர்ந்தெடுக்க திறந்த வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்பட்டால் ஒவ்வொரு உறுப்பினரின் பெயரையும் அழைத்து அவர் ஆதரிக்கும் நபரை பதிவு செய்ய வேண்டியிருக்கும். எவரேனும் வாக்களிக்காத சந்தர்ப்பத்தில் அவர் வாக்களிக்கவில்லை என்ற பதிவும் என்னால் விட்டு வைக்கப்படும். தலைவரை தேர்ந்தெடுக்க சபையினால் ரகசிய வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்பட்டால் வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டு ரகசிய வாக்கெடுப்பு இடம்பெறும். தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான முதல் வாக்கெடுப்பில் அதிகமான வாக்குகளை பெற்றவரின் வாக்குகள் எந்த உறுப்பினருக்கு அளித்த வாக்குகளின் எண்ணிக்கையை விட மீதமுள்ள உறுப்பினர்களின் மொத்த வாக்குகள் அதிகமாக இருந்தால் மீதமுள்ள உறுப்பினர்களின் மொத்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை ஒருவர் பெறும் வரை ஒவ்வொரு வாக்கெடுப்பிலும் குறைந்த வாக்குகளை பெற்ற உறுப்பினர்கள் நீக்கி வாக்கெடுப்பு தொடரும். அல்லது 2 நபர் மட்டுமே உள்ள நிலை உருவாகும் வரை வாக்கெடுப்பு தொடரும். அவ்வாறு இல்லாமல் ஒரே உறுப்பினரால் பெறப்பட்ட வாக்குகள் மீதமுள்ள உறுப்பினர்களின் வாக்குகளை விட குறைவாக இருந்தால் குறைந்தபட்ச வாக்குகளை பெற்ற உறுப்பினர் வேட்பு மனுவிலிருந்து நீக்கப்படுவார். குறைந்த அல்லது சமனான வாக்குகளை பெற்ற 2 அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ள சந்தர்ப்பத்தில் சீட்டுக்குழுக்கள் மூலம் வேட்பு மனுவிலிருந்து நீக்கப்பட வேண்டியவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
இதேபோல் உறுப்பினர்கள் 2 நபர் மட்டும் மீதமுள்ள நிலை உருவாகும் வரை அல்லது ஒரே உறுப்பினர் மீதமுள்ள அனைவரையும் விட அதிக வாக்குகளை பெறும் வரை வாக்கெடுப்பு தொடரும். சபையில் உள்ள உறுப்பினர்கள் இருவர் மட்டுமே மீதமுள்ள நிலையில் அதிகமான வாக்குகளை பெற்ற வேட்பாளர் அல்லது இருவரும் சமனான வாக்குகளை பெற்றிருந்தால் எனது தீர்மானத்தின் அடிப்படையில் சீட்டுக் குலுக்கல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவ்வேட்பாளர் மட்டக்களப்பு மாநகர சபையின் கௌரவ முதல்வராக எனது அறிவிப்பின் மூலம் பிரகடனம் செய்யப்படுவார். உபதலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பணியும் மேலே குறிப்பிட்ட செயல்முறைக்கு அமைவாக மேற்கொள்ளப்படும். எனவே முதலில் சபையின் முதல்வர் பதவிக்கான உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் பணி இடம்பெறும். அதற்கான பொருத்தமான பெயரை பரிந்துரைக்குமாறு
மட்டக்களப்பு மாநகர சபையின் கௌரவ முதல்வராக சிவம் பாக்கியநாதன் அவர்களை
கௌரவ உறுப்பினர் அவங்களோட பெயரை சொல்லி நீங்கள் சொல்லுங்க.
சிவம் பாக்கியநாதன் அவர்களை மாசிலாமணி சண்முகலிங்கம் ஆகிய நான் முன்மொழிகிறேன்.
நவரத்னராசா ரகுநாதன் ஆகிய நான் அதை வழிமொழிகிறேன்.
கௌரவ உறுப்பினர், உங்களுடைய சம்மதத்தினை சபைக்கு தெரியப்படுத்த வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய பேரை இருவர் பேர் முன்மொழிந்து வழிமொழிந்திருக்கிறார்கள். எனவே அதனை உங்களுடைய சம்மதத்தை தெரிவித்துக் கொள்ளுமாறு சபைக்கு பகிரங்கமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயமாக கௌரவ உறுப்பினர் என்னை தெரிவு செய்தமைக்காக நான் அந்த சம்மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
முன்மொழியலாம். இன்றைய இந்த முதல் அமர்வில் கௌரவ முதல்வருக்கான பேரினை, ஒரே ஒரு பேரினை சிவம் பாக்கியநாதன் கௌரவ உறுப்பினர் அவர்களை முதல்வராக முன்மொழிந்து வழிமொழியப்பட்டிருப்பதனால் அவரை ஏகமனதாக இந்த சபை கௌரவ முதல்வராக தெரிவு செய்கிறது. கௌரவ சிவம் பாக்கியநாதன் அவர்கள் இங்கு உங்களுக்கு பட்டிருக்கின்ற இருக்கைக்கு வந்து சேருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சட்ட ஏற்பாட்டின் பிரகாரம் கௌரவ உப முதல்வர் அவர்களும் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இது கௌரவ முதல்வரினால் தலைமை தாங்கப்பட்டதுமானதாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக உப முதல்வரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தினை வழங்கி அதனை இலகுபடுத்துவதற்காக நான் முயல்கின்றேன். இருந்த பொழுதிலும் கௌரவ முதல்வர் அவர்கள் இந்த உப தலைவர் தெரிவினை மேற்கொள்வார்
கௌரவ முதல்வராக வைரமுத்து, பிரதி முதல்வராக வைரமுத்து தினேஷ்குமார் அவர்களை நான்
வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த பொழுது இலகுபடுத்துகின்ற நோக்கில் முதல்வரை ஒருவர் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டாரோ அதே அடிப்படையில் தான் வர வேண்டும் என்று உங்களுக்கு பொதுவான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. எனவே அவர் சார்பாக பிரதி முதல்வருக்கான பெயர்களை அல்லது பெயர்களை முன்மொழியுமாறும் வழிமொழியுமாறும்
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் துரைசிங்க மதன். நான் வைரமுத்து தினேஷ்குமார் அவர்களை முன்மொழிகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல் மிராசாய் வயசோமா. நான் அதனை வழிமொழிகிறேன்.
கந்தசாமி சத்தியசீலன் என்பவரை, எனது பெயர் சீனித்தம்பி ஜெயேந்திரகுமார். பிரதி முதல்வராக கந்தசாமி சத்தியசீலன் என்பவர்களை முன்மொழிகிறேன்.
நான் விஜயதேவா சசிகலா. நான் சத்தியசீலன் அவர்களை வழிமொழிகிறேன்.
பிரதி முதல்வர் பதவிக்காக சபையில் பிரதி முதல்வர் தெரிவித்துக் கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய கௌரவ பிரதி முதல்வராக என்னுடைய பெயரை முன்மொழிந்ததற்காக நன்றியை தெரிவித்து என்னுடைய சம்மதத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்னை இந்த கௌரவ பிரதி முதல்வர் பதவிக்கு முன்மொழிந்தமைக்காக நன்றி செலுத்தி இதற்கான சம்மதத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வி தினேஷ்குமார், கௌரவ உறுப்பினர் கே சத்யசீலன் என்ற இரண்டு உறுப்பினர்களது பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் ஒரு தெரிவுக்கு சென்றுதான் நாங்கள் இதனை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த தெரிவு எத்தகையது என்பது சம்பந்தமான கருத்துக்களை அறிகிற நேரம். எனவே ஒரு பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்வதா அல்லது ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் அறியப்படும். எனவே அதனால் உங்கள் மூலமாக நான் அந்த
வாக்கெடுப்புக்கு செல்வதற்கு பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேறு ஏதும் அதை இதை வழிமொழியணும்.
அதை நான் துரைசிங்கம் மதனாகிய நான் வழிமொழிகிறேன்.
வாக்கெடுப்பினை கௌரவ உறுப்பினர் புஷ்பகுமார் தனுஷ பிரதீப் அவர்கள் முன்மொழிந்து வழிமொழிக்கப்பட்டிருப்பதனால் கருத்துக்களை நான் ஒவ்வொரு பேர்களை கூறுகிற பொழுது உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டு நிற்கின்றேன். எனவே பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்வது சம்பந்தமாக அவருடைய ஒரே ஒரு கருத்து இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதிலே உங்களுடைய கருத்துக்களை பெற வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றபடியினால் உங்களுடைய பெயரை சொல்லி நாங்கள் சரி சமன் செய்து கொள்ள முடியும். வெளிப்படையான பகிரங்கமான வாக்கெடுப்பு செல்வதற்கான அல்லது ரகசிய வாக்கெடுப்பு என்பது பகிரங்க வாக்கெடுப்பு சம்பந்தமாக கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதனோடு உடன்பாடு தெரிவிப்பவர்கள் பேர் சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஆம் என்று கையில் காட்ட. தயாலகுமார் கௌரி, கந்தசாமி ரகுநாதன், கந்தசாமி சத்யசீலன், தயாளராசா முனிசாமி உதயராஜா. பகிரங்கம் நீங்க வாக்கெடுப்புல பங்கு கொள்ளலையா? சுதர்ஷன், சேனாபதி தேவேந்திரன், சரவணமுத்து பிரேமானந்தன்,
பகிரங்க வாக்களிப்பு.
ரத்னராஜா விக்னேஷ்,
பகிரங்க வாக்களிப்பு.
அப்துல் காதர் முகமது லத்தீப், கௌரியால் எலியஸ் கருணாகரன்,
பகிரங்க வாக்கு.
பகிரங்க வாக்கெடுப்பு.
சசிகலா விஜயதேவா. சொல்லிடாது. சந்திரகுமார் எஸ், அது திருத்தப்படுகிறதா? பதிவெட்டில் வரும். நீங்க வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்புக்கு ஆமோதிச்சுக்கிறேன். சந்திரகுமாரி மணிவண்ணன், ஜசலீனா சில்வா, கணபதி பிள்ளை சாரதா. வேண்டும் என்று 22 கௌரவ உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளமையினால் பகிரங்கமான வாக்கெடுப்பு செல்லப்படுகிறது. எனவே அமைச்சர்களாக we. Dineshkumar, K. Sathyaseelan கௌரவ உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே கௌரவ உறுப்பினர்களுடைய பெயர்கள் ஒவ்வொன்றாக வாசிக்கப்படும். தாங்கள் பகிரங்கமாக பிரதி முதல்வராக நான் இவரை தெரிவு செய்கிறேன் என்று உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். பகிரங்கமாக. உறுப்பினர் கனகரத்னம் அருணன்.
அருணனாகிய நான் தினேஷ்குமாரை பிரதி முதல்வராக தெரிவு செய்கிறேன்.
கௌரியாகிய நான் வைரமுத்து தினேஷ்குமார் அவர்களுக்கு எனது ஆதரவை
ரமணாகிய நான் தினேஷ்குமார் அவர்களை ஆதரிக்கிறேன்.
எனது சம்மதம்.
திரும்ப சொல்லுங்க. தனுஷ் பிரதீப்.
புஷ்பராஜ தனுஷ பிரதீப் ஆகிய நான் கௌரவ உறுப்பினர் வைரமுத்து தினேஷ்குமார் அவர்களை பிரதி முதல்வராக தெரிவு செய்வதற்கு எனது ஆதரவினை வழங்குகின்றேன்.
சாமி உதயராஜ் ஆகிய நான் நடுநிலை வகிக்கிறேன்.
சிங்கம் மதன்.
துரைசிங்கம் மதன் ஆகிய நான் பிரதி முதல்வராக வைரமுத்து தினேஷ்குமாரை
தெரிவு செய்வதை ஆதரிக்கின்றேன்.
கௌரவ உறுப்பினர் அப்துல் காதர் முகமது லத்தீப்.
அப்துல் காதர் முகமது லத்தீப் ஆகிய நான் நடுநிலை வகிக்கின்றேன்.
தம்பி ஜெயேந்திரகுமார் ஆகிய நான் கந்தசாமி சத்தியசீலன் அவர்களை பிரதி முதல்வராக முன்மொழிகிறேன்.
தேவா.
சத்தியசீலன் அவர்களை
கௌரவ
நான் நடுநிலை வகிக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் ரேகர். கௌரவ உறுப்பினர் நவரேந்திர ராசா ரகுநாதன்.
தினேஷ்குமார் அவர்களை வழிமொழிகின்றேன்.
கௌரவ பிரதி முதல்வர் அவர்களை முன்மொழியப்பட்டிருந்தது. கௌரவ உறுப்பினர் வி. தினேஷ்குமார் மற்றும் கௌரவ உறுப்பினர் கே. சத்யசீலன் அவர்கள். இந்த வாக்கெடுப்பிலே பெற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குகளை 18 வாக்குகளை கௌரவ உறுப்பினர் தினேஷ்குமார் அவர்கள் பெற்றிருக்கின்றார்.
கௌரவ உறுப்பினர் கே சத்யசீலன் அவர்கள் 4 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கௌரவ உறுப்பினர்கள் 12 பேர் இந்த வாக்கெடுப்பில் நடுநிலைமையாக இருந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு மாநகர சபைக்கான கௌரவ பிரதி முதல்வர் அவர்களை
மாநகர சபைக்கான பிரதி முதல்வர் அவர்களை வைரமுத்து பி தினேஷ்குமார் அவர்களை பிரதி முதல்வராக தெரிவு செய்தார்.
குமார் அவர்கள் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக முதல்வர் அவர்கள் உங்களுக்கு சபைக்கு அறிவித்திருந்தார். இதனோடு இந்த நிகழ்வினை நாங்கள் முடிவு வரலாம். நாங்கள் கௌரவ முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றவருக்கு ஒரு 2 நிமிடம் இந்த நிகழ்வு இடம்பெற்றது தொடர்பில் நன்றி கூறுவதற்காக மாத்திரம் நான் அவரை ஒரு கருத்துக்காக அழைக்கின்றேன்.
மாநகர சபையின் கௌரவ முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோரை தெரிவு செய்வதற்காக இங்கே வருகை தந்திருந்த கௌரவ உறுப்பினர்கள் அவர்களது விருப்பங்களை தெரியப்படுத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே முதல்வராக தெரிவு செய்த என்னையும் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட தினேஷ்குமார் தினேஷ் அவர்களையும் தெரிவு செய்தமைக்காக இந்த கௌரவ உறுப்பினர்களுக்கு முதலில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு என்னை முதல்வராகவும் தினேஷை பிரதி முதல்வராகவும் ஆக்குவதற்காக இங்கே முன்னிறுத்தி எங்களை வழிநிலைப்படுத்திய எமது கட்சி இலங்கை தமிழரசு கட்சி, அந்த கட்சியின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள், கட்சியின் தொண்டர்கள், எமது மாநகர முன்னாள் முதல்வர் உள்ளிட்ட அனைவரும் இங்கே கலந்து கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த தெரிவுகளை மிகவும் கண்ணியமான முறையிலே இங்கே இருந்த கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அஸ்மி அவர்களுக்கும், அதேபோல் மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையர், அத்தோடு இந்த சபையின் மாநகர சபையின் உத்தியோகத்தர் அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த சபையை முன்கொண்டு நடத்துவதற்காக எந்தவித, அதாவது இந்த 20 வட்டாரங்கள் கொண்ட இந்த மாநகர சபையிலே இந்த மக்களினால் எல்லோருக்கும் ஒரு சுமை முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மக்களின் அடிப்படை தேவைகளை நாம் எல்லோரும் செய்ய வேண்டும் என்பது எனது அபிப்பிராயம். அந்த வகையிலே அந்த சேவைகளை செய்வதற்காக கௌரவ உறுப்பினர்களாகிய உங்களிடம் இன, மத, மொழி பேதம் மற்றும் அரசியல் பேதம் கடந்து எமது இந்த மாநகரத்தை தரமான முறையிலே அபிவிருத்தி செய்வதற்கு உங்களாலான உதவிகளையும் ஆலோசனைகளையும் கேட்டு உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கூட்டம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
என்ன செய்யலாம்? அவடத்துக்குள்ள.
உண்மையிலேயே ஒரு நன்றி சொல்ல கூட உங்களுக்கு இது
சைன் பண்ணுங்க, சைன் பண்ணுங்க.
அடுத்தது ஏழுங்க பக்கத்துல. இந்த கதிரையை கொஞ்சம் அங்கால எடுப்புமா? அல்ல, அங்கால எடுத்துருவோம். அப்புறம் போடுங்க தேவையான.
இல்ல, அப்படி இருந்தா
எடுப்பேன் நான்.
இவர்
அதான ரெண்டு எடுப்போமா எல்லாரும்?
முதலாவது வெற்றி கையெழுத்து.
அப்படியே மாலை போய் எப்படிங்க வராம.
எத்தனை போட்டோ எடுத்தும் போட்டு.
சுதர்சன் மதனுக்கு பின்னுக்கு போங்க.
Okay okay.
Right.